வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
சுதந்திர கனவை ஒன்றாக நனவாக்க வேண்டும் என ஜனாதிபதி சுதந்திர தின உரையில் தெரிவிப்பு. இலங்கையின் தேசிய சுதந்திர தினம் கரிநாள் வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளினால் போராட்டம். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வு. யுஎஸ்எய்டின் பணியாளர்கள் அலுவலகத்திற்குள் நுழைவதற்கு மறுப்பு. பலர் விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளனர். அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்திற்குள் உள்வாங்க திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இம்முறை சுதந்திர தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்றும் சுதந்திர கனவை ஒன்றாக காண வேண்டும், ஒன்றாக நனவாக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் வளமான ஒரு எதிர்கால அரசையும் நவீன இலங்கை தேசத்தையும் கனவு கண்டு கொண்டிருக்கும் நேரத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என ஜனாதிபதி தெரிவித்தார்.
கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று இடம்பெற்ற எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரை. இம்முறை நாம் சிறப்பான சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். கடந்த காலத்தை பார்த்து சுதந்திர தினத்தை கொண்டாடாமல் இம்முறை எதிர்காலத்தை நோக்கியதாகவும் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் நாட்டின் மத்தியிலும் வாழும் மக்கள் எதிர்கால வளமான இலங்கை நாடு, நவீன இலங்கை தேசம் ஒன்றிற்காக கனவு காணும் தருணத்திலேயே நாம் இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நமக்கான முடிவுகளை நாமே எடுப்பதற்கான அரசியல் சுதந்திரம் நம் நாட்டுக்கு கிடைத்தது. அந்த சுதந்திரம் வரையறுக்கப்பட்டதாக இருந்த போதிலும் அது முக்கியமானதாகும். அதுவே நமது அரசியல் சுயாதீன தன்மையை பெற்ற வரலாற்றின் முதல் தருணம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் முதல் பகுதியளவில் மேற்கத்தைய ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்த இந்த நாடு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் பிரித்தானிய ஏகாதிபத்தியத்திற்கு முழுமையாக அடிபணிந்திருந்தது. அதிலிருந்து விடுபட்டு இன்றைக்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்து சமுத்திரத்தினால் சூழப்பட்ட இந்த நாடு சுயாதீனமான நாடாக எழுந்து நிற்பதற்கு தேவையான அரசியல் நியதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்தது இவ்வாறானதொரு நாளிலாகும். எனவே இது நாம் கொண்டாட வேண்டிய நாளாகும். இந்த நாளை நினைவாக்க தாம் உயிர் தியாகம் செய்த அனைத்து வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நாள் என்று. சுதந்திரத்தை முழுமையாக பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பின்பு வீரம் மிக்க மக்கள் தமது சுதந்திரத்துக்காக மேடு பள்ளம் நிறைந்த பாதையில் பயணித்தனர் என அவர் தெரிவித்தார்.
பல்வேறு அழுத்தங்களுக்கு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடகிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள், நீங்கள் சுதந்திரம் அனுபவிக்கும் போது நாங்கள் ஒடுக்கப்படுவதா? உங்களுக்கு சுதந்திர நாள், எங்களுக்கு திண்டாட்ட நாள். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எமது மேய்ச்சல் தரை எமக்கு வேண்டும். நிம்மதியில்லாத நாட்டில் சுதந்திரம் எதற்கு? சுதந்திரம் இல்லாத நாட்டில் சுதந்திர தினம் எதற்கு? எங்கே எங்கே உறவுகள் எங்கே உட்பட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செங்கலடி சித்த விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமான பேரணியானது பல்வேறு பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறும் கொம்மாந்துறை பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக சென்றடைந்து அங்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் எனும் தொனிப்பொருளில் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இன்று செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட்டது. அதற்கு அமைவாக சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரினால் தேசிய கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமாதான புறா பறக்கவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வுகள் இடம்பெற்றன. குறித்த நிகழ்வில் மாவட்ட செயலக அதிகாரிகள் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
யுத்தத்தின் போர்வையில் நாட்டில் தோன்றியுள்ள சர்வாதிகார வெறி நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஒரு மரண அடி என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். எனவே தற்போதுள்ள ஊழல் நிறைந்த அமைப்பை மாற்றி நாட்டிற்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டுவர தற்போதைய அரசியல் அமைப்பை உடனடியாக ரத்து செய்து புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருமாறு ஜனாதிபதியிடம் தற்போதைய அரசாங்கத்திடமும் கேட்டுக்கொள்வதாக ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று காலை பொரளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் நடைபெற்ற தேவாத ஆராதனையில் பங்கேற்ற போதே பேராயர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியல் அமைப்பு எனப்படும் சர்வாதிகார அமைப்புக்கு வழிவகுத்த சட்ட கட்டமைப்பிற்குள் தலைவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதீத அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக குறிப்பிட்ட கருத்தினால் இதன் விளைவாக இனங்களுக்கு இடையே எளிதில் தீர்க்கப்படக்கூடிய கருத்து வேறுபாட்டை பேராக மாற்றி நாட்டில் ஒரு பயங்கரமான சூழ்நிலையை உருவாக்கியதாகவும் அவர் குறிப்பிட்டார். பின்னர் நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து ஊடக ஒடுக்குமுறை, ஊடகவியலாளர்களை காணாமலாக்குதல், வெள்ளை வேன் கலாசாரம் மற்றும் எதிரிகளை சிறையில் அடைத்தல் போன்ற பயங்கர செயல்களை செய்ததாகவும் பேராயர் கூறினார். பேரழிவு தரும் பேரினால் தயா தாயகம் ஆழமான பொருளாதார வீழ்ச்சியில் மூழ்கியதாக சுட்டிக்காட்டிய பேராயர் கடந்த இரண்டு தசாப்தங்களாக இந்த போக்கு தீவிரம் அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தினை தொடர்ந்து சுதந்திர தின அறிக்கை வாசிக்கப்பட்டது.
இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் திகதி தமிழ் தேசத்தின் கரிநாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இந்த தீவின் வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்பு மேலாதிக்கத்தை இந்த தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரி வார்த்த நாளே கரிநாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒரு ஒவ்வொரு துறையிலும் இழக்கத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டுவரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் தமது மொழி நமது பண்பாட்டு படுகொலையின் தொடக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிடப்பட்ட இனக்கலவரமும் இனப்படுகொலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலும் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலினூடாக தமிழர்கள் பல்கலைக்கழக கல்வி பெறுவது தடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியரசு யாப்பின் மூலம் இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையிலான சிங்கள அரசின் அமைச்சர்களான காமினி திசாநாயக்க, ஸ்ரீமல் மத்யூ ஆகியோர் தலைமையிலான குழுவினரும் அவர்களுடன் இராணுவமும் போலீசும் முன்னின்று யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்தமை இன்னொரு இன அழிப்பின் உச்சத்தை காட்டியது.
இலங்கையை ஆண்டு வந்த பல்வேறு சிங்கள அதிபர்களால் தொடர்ந்து பல்வேறுபட்ட வழிகளில் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற இனப்படுகொலைகளில் நாகர்கோவில் விமான குண்டு தாக்குதல், நவாலி சென்ட் பீட்டர் தேவாலய தாக்குதல், நூற்றுக்கணக்கான செம்மணி புதைகுழிகள் போன்ற இனப்படுகொலைகள் இனப்படுகொலைகளின் சாட்சி பகிரும் தொடர்ச்சியான சான்றுகளாகும். அதேபோல் கடந்த சில தசாப்தங்களாக சிங்கள இராணுவத்தினால் தொடர்ந்து நடத்தப்பட்ட கொலை, கற்பழிப்பு, சித்திரவதை, வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் ஆகியனவும் ஓர் சாதாரண நாளாந்த நிகழ்வுகளாயின. இப்படியே இன்னும் பட்டியல் நீண்டு சென்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரை நிகழ்ந்தது. இன்று வரை எந்த நீதியுமின்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் நாம் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்துகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அகப அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும் உடனடியாக. தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனே அங்கீகரிக்க வேண்டும். வடக்கு கிழக்கிலும் தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். இப்போது பொறுப்பேற்றில் இருக்கின்ற அரசு கிளீன் ஸ்ரீலங்கா என கூறிக்கொண்டு எமது நிரந்தர அரசியல் தீர்வை தருவதில் எந்த அக்கறையும் காட்டாது இருந்து கொண்டு அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசை மேலும் மேலும் பலப்படுத்துவதில் இலக்காக இருப்பதுடன் எமது நிரந்தர அரசியல் தீர்வை தராது இருந்து கொண்டு ஒற்றையாட்சியை பலப்படுத்துவதிலே கிளீனாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலும் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் சோமசுந்தரம் வீதியிலிருந்து மாணவர்களின் பேண்ட் வாத்தியம் மற்றும் அணிவகுப்பு இடம்பெற்றது.
தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் எட்டு நான்கு மணிக்கு தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. நிகழ்வில் இலங்கை இராணுவ அதிகாரிகள், போலீசார், மதகுருமார், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பின் திறனை அதிகரிக்க ஜப்பான் முன்னூறு மில்லியன் ஜென் அன்பளிப்பாக வழங்கியுள்ளது.
இதற்கமைவாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் நேற்று ஜப்பான் வெளிநாட்டு அலுவல்கள் பாராளுமன்ற உப அமைச்சர் அகிகோ மற்றும் நிதி அமைச்சின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்த்தனா ஆகியோரால் கைச்சாத்திடப்பட்டது.
இந்த அன்பளிப்பின் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களின் கழிவு முகாமைத்துவ திறனை மேம்படுத்துவதற்காக கழிவு போக்குவரத்திற்காக இருபத்தி எட்டு கண்டெய்னர் வாகனங்கள் வழங்கப்படும். அதில் பதினான்கு வாகனங்கள் மேல் மாகாணத்திற்கு, எட்டு வாகனங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும், ஆறு வாகனங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் வழங்கப்படும். தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் காரணமாக உலக நாடுகளின் முதலீடுகளை இலங்கை நோக்கி வருவதென்று சுட்டிக்காட்டிய ஜப்பானின் வெளிநாட்டு அலுவல்கள் தொடர்பிலான பாராளுமன்ற உப அமைச்சர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் முன்னெடுக்கும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் எனவும் குறிப்பிட்டார். ஜப்பானிய பிரதமரின் வாழ்த்து செய்தியையும் உப அமைச்சர் இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கினார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்த ஜப்பானிய அரசாங்கம் மேற்கொள்ளும் அர்ப்பணிப்புக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றியும் தெரிவித்தார்.
தொடர்பென வெளிநாட்டு செய்தி. அமெரிக்காவின் பல மில்லியன் டாலர் பெறுமதியான வெளிநாட்டு உதவி திட்டங்களுக்கு பொறுப்பான யுஎஸ்எய்ட் திங்கட்கிழமை முதல் மூடப்பட உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. யுஎஸ்எய்டின் பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் நுழைவதற்கும் கணினிகளை பயன்படுத்துவதற்குமான அனுமதிகளும் மறுக்கப்பட்டுள்ளது.
யுஎஸ்எய்டின் செயற்பாடுகளை அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்திற்கு உள்வாங்குவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளதை தொடர்ந்து யுஎஸ்எய்டின் சிரேஷ்ட ஊழியர்கள் பலர் விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளனர். யுஎஸ்எய்டின் இயக்குனர் தானே என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ தெரிவித்துள்ளார். யுஎஸ்எய்டின் செயற்பாடுகள் அமெரிக்காவின் வெளிவிவகார கொள்கைக்கு ஏற்ற விதத்தில் அமைவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாக அவர் தெரிவித்தார். யுஎஸ்எய்டின் வரலாற்று ரீதியாக அமெரிக்கா காங்கிரசிற்கும் வெள்ளை மாளிகைக்கும் பலி பதிலளிக்காத ஒன்று என தெரிவித்துள்ள அமெரிக்க ராஜாங்க செயலாளர், அது ஒரு அமைப்பாக இருந்தாலும் அது அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்திலிருந்தே உத்தரவுகளை பெற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் யுஎஸ் அதனை புறக்கணித்துக் கொண்டு தொண்டு என்பது அமெரிக்காவின் நலன்களில் இருந்து வேறுபட்டதாய் இருக்க வேண்டும் என்ற கருத்தினை கொண்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். யுஎஸ்எய்ட் வழங்குவது அமெரிக்க மக்களின் வரிப்பணத்தையோ அல்லது நாங்கள் ஒவ்வொரு டொலருக்கும் பதிலளிக்க வேண்டும், ஒவ்வொரு டொலருக்கும் எங்கள் தேசிய நலனை அடிப்படையாக கொண்டது என்ற உத்தரவாதத்தை மக்களுக்கு வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வது விளையாட்டு செய்தி. இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சுற்றுலா ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியினை தொடர்ந்து அவர் இவ்வாறு ஓய்வு பெறவுள்ளதாக கிரிக்கெட் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுத் கருணாரத்னவின் நூறு டெஸ்ட் போட்டி இதுவென்பது சிறப்பம்சமாகும்.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.